உலக புகழ்பெறும் தமிழ் மக்களுக்கு இன்றைக்கு யாருக்காவது பிறந்தநாளாக இருந்தால் சரவணன் பி விவசாயி சேனல் சார்பில் எல்லோருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன் என்றும் நம் வாழ்வில் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கான நேரங்களும் காலங்களும் சூழ்நிலைகளும் பாதைகளும் கடந்து போனால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். என் நண்பர்களே, உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன் என்றும் நம் வாழ்வில் நல்லதே செய்வோம். வாங்க வணக்கம் எல்லோருக்கும் மாலை நேரத்து வணக்கம். யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, வாங்க வணக்கம். நேரலைக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் போடுங்க. லைக் போடாத உறவுகளுக்கு லைக் போட்டுக்காங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். நேரலைக்கு வருகை தந்த உறவுகளுக்கும் நன்றி. வாங்க வணக்கம். உங்களால் நான் உங்களில் ஒருவன். நீங்கள் கொடுக்குற இந்த சப்போர்ட்டால் தான் இன்றைக்கி இந்த சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கு. ஏன்னா மக்கள் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம எந்த ரீசனுக்காக நம்ம வீடியோ போடுறோமோ அந்த ரீசனுக்காக நம்மளுக்கு எப்பயுமே சப்போர்ட் கிடைக்கும். நாம் போடக்கூடிய ரீசனான வீடியோவுக்கு மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த உலகம் வந்துட்டு எல்லாமே சுயநலமாக தான் போயிட்டுருக்கு. நாமளும் சுயநலமாக வாழ்கிறோமா நம்ம சொல்ல முடியாது. யார் யார் எந்தெந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. நம்மக்கிட்ட நண்பனாக பழகிட்டு இருப்பாங்க, சில டைமில் விரோதியாக மாறுவாங்க. அது என்ன காரணம், அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான், அவங்கவுங்க வீட்டு கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் மாறுவாங்க. இப்போ நம்மக்கிட்ட உண்மையாக நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹலோ குட் ஈவினிங் சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைல்டு பேபி வந்திருக்காங்க. வாங்க சைல்டு பேபி வணக்கம். லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? ரெண்டு சேனலுமே லைவ் போட்டிருக்கேன், எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் நல்லா இருக்கேன். ரெண்டு சேனலுமே லைவ் போட்டிருக்கேன். உள்ளூர் விவசாயி சேலத்துலேயும் சரவணன் பி விவசாயி சேனத்துலேயும் லைவ் போட்டிருக்கேன். நீங்கள் மெம்பர்ஷிப்பு சூப்பர் thanks உங்களால் எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். என் நண்பர்களே, நண்பர்கள் எல்லோரும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம சாதிக்க முடியும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ரீசன் எப்படின்னா, உண்மையாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு இருப்பாங்க, ஓகேவா? ஃப்ரெண்டு அப்படிங்கிறவங்க வந்துட்டு என்றைக்குமே ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டுக்கு ஒரு சூழ்நிலையில் நாம் உதவாத போயிருப்போம், புரிஞ்சுக்கங்க. ஒரு ஃப்ரெண்டுக்கு நாம் ஒரு சூழ்நிலையில் நம்மளால் அந்த நேரத்தில் நம்மளால் உதவ முடியாது. அவங்களுக்கு உதவலைனாலும் நம்மளை தப்பாக நினச்சிக்குவாங்க, ஓகேவா? அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். நமக்கு இந்த சமயத்தில் எனக்கு சூழ்நிலை சரியில்லை நண்பா, உனக்கு என்னால் உதவ முடியல அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கக்கிட்ட கேட்கணும். அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. சிலர் வந்து புரிஞ்சிக்கிறவங்க ஒத்துக்குவாங்க, சிலர் வந்து புரிஞ்சிக்காதீங்க ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் எத்தனையோ பேர் இருப்பாங்க. என்ன தான் நம்ம பழகுனாலும் பிடிச்சாலும் இந்த உலகம் என்பது சுயநலமான உலகம்தான், ஓகேவா?
நமக்கு என்ன பிடிக்கிறதோ அதை வைத்து நாமல் வாழ்ந்து வாழ வேண்டும் என் நண்பர்களே. வாங்க வெற்றி தமிழன் நண்பா வாங்க, வணக்கம். இரண்டாவது லைக்கு மாலை வணக்கம் சரவணன் சொல்லிட்டு நம்ம செல்வராஜ் ப்ரோ வந்து லைக் போட்டிருக்கீங்க. ரெண்டு சேனல்லையுமே லைவ் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சேனல்லையும் கமெண்ட் படிக்கலாம், அந்த சேனல்லையும் நம்ம கமெண்ட் படிக்கலாம். இதில் பத்து பேர் இருக்காங்க, அதில் பதினோரு பேர் இருக்கிறாங்க. எட்டு டு பத்து பேர் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க, வணக்கம். உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன் என்றும் நம் வாழ்வில் நல்லதே செய்வோம். வெற்றி தமிழன் நண்பா வாங்க, வணக்கம். நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி போயிட்டுருக்கு? மூணு பேர் லைக் போட்டிருக்கீங்க. இதில் இதில் ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க. பழைய சேனலில் ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க. புது சேனலில் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க வணக்கம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க. வணக்கத்தை நான் உங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர்லேருந்து என்னுடைய சேனல் கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரவணன் பி விவசாயி சேனலுக்கு அப்படி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் என்னுடைய சேனல் தான், ஓகேவா? சர உள்ளூர் விவசாயி சேலம், அதுவும் என்னுடைய சேனல் தான். விவசாயி என்கிற பேரை வச்சதுனால நான் விவசாயத்தை வீடியோ போடுறதுனால நம்ம எல்லோரும் விவசாயி கிடையாது. காப்பி டீயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் இன்னும் காப்பி டீ சாப்பிடல, வீட்டில் தான் இருக்கேன். வேலைக்கு கிளம்பி ஈரோடு பெருந்துறை போகணும். சரி, ஒரு மினி லைவ் போடலாம், ரெண்டு நாள் ஆச்சு. இதுலேயும் லைவ் போட்டு ரெண்டு நாள் ஆச்சு, இதுலேயும் லைவ் போட்டு ரெண்டு நாள் ஆச்சு. சரி, இன்றைக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். சரி, நேரலைக்கு வருகை புரிந்த அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உலக புகழ் பெறும் தமிழ் மக்களுக்கு இன்றைக்கு யாருக்காவது பிறந்த நாளாக இருந்தால் சரவணன் விவசாயி சேனல் சார்பிலும் உள்ளூர் விவசாயி சேனல் சார்பிலும் உங்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யாருக்காவது பிறந்தநாளாக இருந்தால் எமது சேனல் என் எமது சேனலில் கான்டாக்ட் நம்பருக்கு உங்களுடைய வீடியோஸ் அனுப்பிவிடலாம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லுவேன். உங்கள் போட்டோ போட்டு உங்கள் வீடியோவை போட்டு நான் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், ஓகேவா? வாங்க ரஞ்சித் நண்பா வாங்க, வணக்கம். லைக் போட்டிங்களா? மூணாவது லைக்கு, ரொம்ப சந்தோஷம், நன்றி. இரண்டு சேனல்லையுமே லைவ் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த சேனல் பிடிச்சிருக்கோ அந்த சேனலை பாருங்கள். ரஞ்சித் தம்பி வணக்கம், வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வராஜ் நண்பா மாம்ஸ் வந்து கேட்குறாங்க. மாமா எப்படி இருக்கீங்க? நலமா? செல்வராஜ் மாமா வாங்க, நிறைய என்கிட்ட கற்றுக்கங்க. மேலே மேலே உங்களுடைய சேனல் வளர்த்திக்கங்க. நான் எப்படி இந்த சேனல் வளர்ந்துருக்கேன் அந்த மாதிரி உங்கள் சேனலையும் நான் வளர்த்தி விட்றேன். வாங்க செல்வராஜ் ப்ரோனா வர மாட்டேங்கிறீங்க, அதுக்கு நானே காரணம் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் வராததுக்கு நான் காரணமா? சைடு ஹாய் வாங்க. A B D A B D Kavya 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 A B D Kavya வாங்க, வணக்கம். என்னுடைய நேரலைக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பெங்களூரில் இருக்கிறேன் சரவணா அப்படின்னு சொல்லிக்கிறேன். அண்ணா உங்கள் புரியல, உங்கள் ஓக் என்ன சொல்கிறீங்கன்னு புரியல. இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க, தமிழில் போட்டிங்கன்னா இது தப்பாக இருந்தால் நான் டெலீட் பண்ணிடுவேன். எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாத காரணத்தால் நீ தப்பிச்சுக்கிட்ட. ஓகேவா? வாங்க உறவுகளே, வணக்கம். நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சிரிக்காத. உனக்கு என்னுடைய நேரலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லைன்னா போங்க. யார் உங்களை வந்துட்டு வாங்கண்ணா வாங்கண்ணான்னு யாருங்க உங்களை சொன்னாங்க? அது பேட் கமாண்டு படிக்காத. Okay moms, okay okay. நீ சாப்பிட்டியா? அவங்களே டெலீட் பண்ணிட்டாங்க. வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, my videos பாருங்கண்ணா, சப்போர்ட்டு பண்ணுங்கண்ணா. செல்வராஜ் ப்ரோ, நீங்கள் பெங்களூர்ல இருக்கிறீங்களா? ஓகே, நன்றி. பார்த்துட்டு பத்திரமா வாங்க வீட்டுக்கு. என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் எல்லாரும் நலமாக இருக்காங்களா? நேரலைக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. பதினோரு பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க. எல்லோருக்கும் மாலை நேரத்து வணக்கம் என் அன்பு உறவுகளே. உங்களால் தான் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன் என்றும் நம் வாழ்வில் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கான நேரங்களும் காலங்களும் சூழ்நிலைகளும் பாதைகளும் நமக்கான நேரத்திலும் சூழ்நிலைகளும் அமையும். கண்டிப்பாக நம்ம சாதிக்கலாம். பன்னெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க வணக்கம். உள்ளூர் விவசாயி சேனலில் வந்துட்டு சரவணன் பி விவசாயி சேனலில் வந்துட்டு ஏழு பேர் இருக்கீங்க. Thank you, நன்றி. வாங்க உறவுகளே, வணக்கம். உங்களுக்காகவே இந்த நேரலை.
అలా ఇల్లు పట్టున్నా
ஆ
అంతా లేచిపోతే కోడి దీంట్లో వేసేసి పెట్టుకోండి. ఇది ఊరికా ఇది నీళ్ళు పోసింటే చవులు వేసి పెట్టిండు. బట్టలు వేసి పెట్టుకున్నావా?
కింద పెట్టు పైన సీమలకు కింద పెట్టు, సీమలకు కింద పెట్టెత్తి సీమలకి కల్లా.
ఏం లెక్కలు.
ஹாய் வாங்க வில்லேஜ் வாங்க வாங்க அக்கா வணக்கம். ஹாய் சைடாகி கொடுத்துருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைக் போட்டிங்களா? நான்காவது லைக்கு, thank you. எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறோம், நன்றிக்கா, thank you. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீடியோஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? என்னுடைய ரெண்டு சேனலுமே நல்லா போயிட்டுருக்கு, பரவாயில்ல.
నేను అటు కోళ్ళు పెంచుతాయి ఏం లేదు మరి. ఓయ్ పెద్ద ఇంకా జాస్తి చేస్తావా?
சொல்லிக்கிற மாதிரி நம்மளுடைய திறமை தான். நாம் வந்துட்டு நாம் நாம் எப்படி யோசிக்கிறோமோ, யூடியூப்பில் சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடிட்டிங்கு புதுசு புதுசாக நம்ம வீடியோ அடுத்தடுத்து என்ன பண்ணணுமோ நம்ம அதெல்லாம் கற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக யூடியூப்பில் யார் வேணாலும் சாதிக்கலாம். நான் அப்படி தான் சாதித்தேன். ஆரம்பத்தில் எனக்கு என்னமோ தெரியாது, யார்கிட்ட கேட்கணும்னு என்னன்னே தெரியாது.
ఏయ్.
வாங்க கார்த்திகா சிஸ்டர் வாங்க, வணக்கம். நேரலைக்கு வருகை தந்த நன்றி. என்னுடைய சேனல் மானிட்டைசர் ஆயிடுச்சு, நேற்று தான் ஆச்சு. அக்கா ரெண்டாவது சம்பளம் வாங்கிட்டுறீங்கன்னு நினைக்கிறேன், வாங்கியிருப்பீங்க. சாப்பிட்டீங்களா? சைல்டு பேபி வாங்க, வணக்கம். வாங்க வணக்கம். நேரலைக்கு மானிட்டைஸ்டு வாங்கிட்டேன் மறுபடியும். ரஞ்சித் அண்ணா வணக்கம். அவங்க முன்னே வந்துட்டு போயிட்டாங்க.
சரவணா வணக்கம் அப்படிங்கிறாங்க. வணக்கம் வணக்கம் அக்கா, நன்றி. மானிட்டைசர் வாங்கிட்டேன் அக்கா. ரெண்டாவது சேனல் மூணாவது சேனல் மூணாவது சம்பளம் வாங்கிட்டீங்களா? ஃபஸ்ட்டு நான் ஒன்று வாங்கணும்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய டார்கெட்டு. ரஞ்சித் அண்ணா சாப்பிட்டீங்களா? தங்கச்சி பாசமாக கேட்டு கேட்கிறேன். மூணாவது சம்பளம் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதம். எனது வாழ் எனது வந்துட்டு மானிட்டைசர் ஆயிடுச்சு. நீங்கள் மூணாவது சம்பளம் வாங்கிட்டீங்களா? ஒன்றுக்கு வந்திருக்கும். எதுக்குன்னா நைன்ட்டி செவன் கேக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு சம்பளம் வந்திருக்கும். அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் நிறைய வியூஸ் போயிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சேனலுக்கு ஒரு சம்பளம் வந்திருக்கும். மூணு சம்பளம் எடுத்திருப்பீங்க. சின்ன என்ன ஞாபகம் இருக்கா? இருக்கும் இருக்கும். குரூப்பில் இருக்கிறாருல்ல, குரூப்பில் நீங்களும் இருக்கிறீங்க, அவங்களும் இருக்கிறாங்க. ஓகேவா? சாப்பிட்டீங்களாக்கா? என்ன சாப்பாடு? எங்கே இருக்கீங்க? கடை பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? சைடாகி கொடுத்துருக்கீங்க, thank you கார்த்திகாக்கா. சேனல் மானிட்டைஸ் ஆகி இன்றைக்கி தான் ஒரு டாலர் வந்திருக்கு. நேற்று தான் ஆச்சு, ஒரு டாலர் வந்திருக்கு. வியூஸ் ரெண்டு லட்சம் போச்சு, அதனால் ஒரு டாலர் வந்திருக்கு. மூணு லட்சம் நாலு லட்சம் போச்சுன்னா நம்மளுக்கு டாலர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். பார்க்கலாம், வீடியோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், போட்டுகிட்டே இருக்கலாம். பத்து பேர் லைவில் இருக்கீங்க, thank you. நீங்கள் சம்பளம் எடுத்தீங்களா இல்லையா சொல்லுங்கள், கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். வீடியோஸ் நல்லா போடுறேன்னா இப்போ நல்லா இருக்கா குவாலிட்டி? ஆமாம், ஓகே ஓகே, எடுத்திருப்பீங்க. கேட்கணும்னு நினச்சேன், அன்றைக்கி ஃபோன் பண்ணால் நீங்கள் தான் மறுபடியும் கூப்பிடல. எனக்கு தெரியும் யார் யார் எப்போ எப்போ சம்பளம் எடுப்பாங்கன்னு, வியூஸ் பார்த்து கண்டுபிடிச்சிடுவேன். இருக்கிறது இருக்கிறது வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறது. வாட்ஸ்அப் குரூப்பில் அடுத்தது நான் நிறைய ஆட் பண்ணலாமான்னு இருக்கேன். சூப்பராக இருக்குது. நன்றி நன்றி. உங்கள் வீடியோ நல்லா இருக்குது, எல்லா வீடியோவும் பார்ப்பேன். நிறைய எழுதி போடுறீங்க, லட்சக்கணக்கில் நைன்ட்டி செவன் கே சப்ஸ்கிரைபர் இது வியூஸ்லாம் போயிருக்கு. இப்போ ரீசெண்டாக போடுற வீடியோலாம் நிறைய வீடியோ போயிருக்கெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணிகிட்டு இருக்கேன். வருதா என்னன்னு தெரியல உங்களுக்கு.
சிலருக்கு வந்துட்டு நம்ம பண்ணுற கமெண்ட் தெரியுது, சிலருக்கு தெரிய மாட்டேங்குது. என்னன்னு தெரியல, என்ன ப்ராப்ளம் தெரியல. நிறைய பேர் நமக்கு பண்ணுற கமெண்ட் வரதில்லைங்கிறாங்க. நான் நிறைய வீடியோஸ் நான் சப்போர்ட் பண்ணுறேன். என்னன்னு தெரியல, வருதா வரலையான்னு.